ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி எக் பப்ஸ் வச்சுருக்காங்க.
Could lowkey work.
சேலஞ்சை ஒரு நிமிஷத்தில் சாப்பிடணுமா? சாப்பிட்டா நூறுரூபா தராங்களா? ட்ரை பண்ணலாம் வாங்க, சாப்பிட்டு பார்க்கலாங்களா?
ம்
ஓகே.
இருங்க, டைம் டைம் டைம்.
ம் ஓ, டைம் செட் பண்ணுறாங்களா மேடம்?
ம் இங்க பாருங்க,
One is being magnetized.
ம் One two த்ரீ.
டைமிங். ம் ஸ்டார்ட். ஒரு எக் பப்ஸ் தானே, சாப்பிட்றலாம்.
ம்
ம் ஒரு நிமிஷத்துக்கு எக்ஸ்ட்ரா போனால் நீங்கள் என்ன குத்தரலாம்.
This is so weird. I don't even know how the secret base works. Definitely tiny and it's definitely illegal. Okay, three.
உன் ஃபோன் வேறு ஆஃப் ஆயிடுது.
We got it. Oh my god. Oh my gosh. We literally have our base, bro. I don't even see anything. Okay, but we're burning through the redstone. We are burning through the Said anything.
சரி, அப்போ நான் டைம் பார்க்கணுங்க.
Maybe she's not at her secret base or inside of it. Dude, that would be so perfect. Come on, come on, come on.
முடிஞ்சிடும் போல இருக்கே.
Go, bomb, go. Go, bomb, go. Oh my gosh, guys, we did it! We did it! Oh my goodness, oh my goodness, oh my goodness. Okay, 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 okay. I can place this down now.
ம்
<gasps> Oh my gosh. Oh my goodness. No way we did it. That was so epic.
ம்
I'm not gonna lie. If that doesn't deserve you subscribing right now, bro, I don't know what will.
ஆகட்டும் ஆகட்டும்.
Yeah, if I try and mine it, oh my gosh, it's gonna like crash my game.
நூறுரூபா வாங்கிடுவியா?
See this? Everything's smooth, and then the second I try and mine it, block I made.
வாயிலே இருக்கக்கூடாது.
What happens if I right?
ஆஹா, நான் தான் வின்னேன். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நிமிஷத்துக்கு மேலேயே போயிடுச்சு. தெரியுதா?
எக் பப்ஸ் சாப்பிடல ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைக்குது.
ஆமாம், எவ்வளோ நேரம் சாப்பிட்டு முடிக்கிறாருன்னு பார்ப்போம்.
ம் ரெண்டு நிமிஷம் தான் காலி பண்ணிப்பேன்.
ஆ, ரெண்டு நிமிஷம் சொல்லி தான் காலி பண்ணியிருப்பா தான்.
ம்
Oh my goodness, and this is all her chests. Honestly, guys, I don't like how she hasn't said anything and how she's not here. Whoa, wait, what the? I see my head. Is this my stuff? Yo, what? Light blue concrete bits? Oh, bit? Wait, these are bits. Oh my god, they're not full blocks. They're tiny little blocks.
Sorry,
She's been behind it all along. I mean, I think we
ஒரு நி ம்
காசு காசு கொடுக்க முடியாது, சாரி. இங்கே பாருங்க.
ஒரு நிமிஷம் முப்பத்தேழு செகண்டுக்கு ஸ்டார்ட் ஸ்டாப் பண்ண ஸ்டார்ட் பண்ண சாப்பிட்டேன்.
ஆமாம், தெரியவே மாட்டேங்குது.
ஆமாம்.
அதனால் சார் தோல்வியிடமா நூறுரூபா வின் பண்ண முடியாதனால காசு கொடுக்க முடியாது.
ம் ம் போட்டி விட்டு வெளியே போயிட்டேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல்.
ம் ம் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ம் உங்களுக்கு இதுமாரி வீடியோவும் சின்ன சின்னதாக வேணும்னு கேட்டிங்கன்னா க கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் ட்ரை பண்ணுறோம். ஓகே பை.
இப்போ நீ சேலஞ்ச் பண்ணுறேன், அதே எக் பப்ஸு.
இல்லை இல்லை நான் வரல. Okay bye.